Hi viewers, welcome to Om Sai Real Estate. நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுறேங்க. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா 1 ஏக்கர் 37 சென்ட் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்க வந்திருக்கோங்க. இந்த 1 ஏக்கர் 37 சென்ட் தென்னந்தோப்பு வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம Pollachi to Coimbatore main highway road பேஸ்லேருந்து மேற்கு பகுதியில் அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு கோவில்பாளையத்துலேருந்து மேற்கு பகுதி வடக்கிப்பாளையம் ஏரியா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். சூலக்கல் வடக்கிப்பாளையம் ஏரியாவில் அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான 1 ஏக்கர் 37 சென்ட் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். அழகான பண்ணை வீடுங்க. தார் ரோடு பேஸ். தார் ரோடு பேஸ் அப்படின்னு சொன்னாங்கன்னா ஒயிட் கோடு போட்ட அழகான தார் ரோடு பேஸுங்க. பஸ் ரூட்டு மேலே அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான 1 ஏக்கர் 37 சென்ட் தென்னந்தோப்பு. நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். சூப்பராக வீடாகட்டும், உங்களுக்கு வருமானங்கள் வரக்கூடிய, ஏன்னா மெயின் ரோடு உங்களுக்கு பஸ் ரூட்டு, அதனால் வந்து பண்ணால் 2 கமர்ஷியல் லைன் கடையோடய உங்களுக்கு இருக்குங்க. 2 கடைகளோடு அமைஞ்சிருக்குது. வீடியோவில் ஃபுல்லாக நம்ம கவர் பண்ணி காமிச்சிருக்கோம், பாருங்கள். பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நல்ல நல்ல ப்ராஜெக்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வந்து வீடியோஸ் கொடுக்கலான்னு இருக்கோம். இந்த வீடியோஸ் நீங்கள் கரெக்டாக மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா நம்ம ஓம் சாய் யூடியூப் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. வேறு ப்ராப்பர்ட்டி உங்கள்கிட்ட சேலுக்கு இருக்குனாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்ம நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி டேரெக்டாக சொல்லுங்கள். நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக முடிச்சு கொடுத்துடலாம்.
இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற இந்த தார் ரோடு பேஸ்லேயே தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மளுடைய தென்னந்தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம ஒயிட் கோடு போட்ட ரோடு அப்படின்னு சொல்லி வீடியோ ஸ்டார்டிங்லேயே நம்ம சொல்லியிருப்போம் பாருங்கள். பஸ் ரூட், அதாவது பஸ் ரூட்லேருந்து வந்து பார்த்துட்டிங்கன்னா அப்படியே நம்ம ரோடு பேஸ்லேருந்து காட்டுக்குள்ளே போகிற மாதிரி நல்லா பாதுகாப்பான ஏரியாவில் அமைஞ்சிருக்கு நம்மளுக்கு தென்னந்தோப்பு. 2 கடைகள் இருக்குதுங்க. இப்போ நீங்கள் வாங்கிட்டு நீங்கள் வாடகைக்கு விட்டுக்கலாம். வாடகைக்கு வந்து இந்த ஏரியாவில் எடுத்துக்கிறதுக்கெல்லாம் ஆட்கள் நிறையாவே ரெடியாக இருக்காங்க. ஸோ இவங்க கொடுக்கறதுனால வந்து பார்த்துட்டிங்கன்னா இடம் வந்து இப்போ கொஞ்சம் காலியாக இருக்குது. நீங்கள் வந்து வாங்கி வாடகைக்கு வந்து ரெண்டல் பர்பஸ்க்கு நீங்கள் 2 கடைகள் இருக்குது, விட்டுக்கலாமுங்க. அது போக அருமையான ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது, சூப்பரான ஃபார்ம் ஹவுஸ் இருக்குதுங்க. நீங்கள் வந்து ப்ராப்பராக வந்து நீங்கள் தங்கணும், மேக்ஸிமம் வந்து பார்த்துட்டிங்கன்னா கோயில்பாளையம் ஏரியாவில் வந்து செட்டில் ஆகணும் அப்படின்னு ஐடியா பண்ணுறவங்களுக்கெல்லாம் வந்து இது சூப்பரான ஏரியாங்க. உங்களுக்கு பொள்ளாச்சிலேருந்து அதிகபட்சம் ஒரு 15 நிமிஷம் ட்ராவலில் வந்து லேண்டை ரீச் பண்ணிடலாம். அந்தளவுக்கு கொஞ்சம் அருகில் இருக்குதுங்க. பஸ் ரூட்டு, பாதுகாப்பான ஏரியா, கம்பி வேலி, கேட் எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துடுது. அது போக உங்களுக்கு வந்து வீடு வந்து இப்போ தான் புதுசாக கட்டப்பட்ட வீடுங்க. ரொம்பவே நல்லா உங்களுக்கு என்ன சொல்கிறது, குவாலிட்டியாக அவங்களோட பர்சனல் யூஸ்க்காக வந்து கட்டின வீடு. இது வந்து சேலுக்காகவோ இல்லை ஃபார்ம் லேண்டில் ஒரு ஹவுஸ் கட்டினா சேலாக அப்படிங்கிறதுக்காக கட்டப்பட்ட வீடு கிடையாதுங்க. இவங்க வந்து இப்போ பர்சனலாக தங்குறதுக்காக பார்த்து பார்த்து கட்டப்பட்ட அருமையான வீடுங்க. ஸோ நீங்கள் வாங்குறவங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஓன் யூஸ்க்கு நீங்கள் வாங்கி கட்டினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு குவாலிட்டியான பில்டிங்கோட தான் வந்து நீங்கள் வாங்குறீங்க. ஸோ வீடு மட்டும் நம்ம ப்ளஸ்ஸாக சொல்லிட முடியாதுங்க. இடமும் வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த மாதிரி தான் நம்ம சொல்லணும். நல்ல ஒரு ப்ரீமியம் லொக்கேஷனில் தான் வந்து லேண்டு லொக்கேட் ஆயிருக்கு. ஒரு வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்கக்கூடிய ஏரியாங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து போர் வந்து பார்த்திங்கன்னா செப்பரேட்டாக வந்துடுது. ஆனால் இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்தளவுக்கு வந்து எல்லாமே செப்பரேட்டு தானுங்க. வீடாகட்டும், போரு, வாட்டர் சர்வீஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு தனித்தனியாக வந்து பார்த்திங்கன்னா தனி செப்பரேஷனாக வந்துடுது. உங்களுக்கு கூட்டு அப்படிங்கிறதுக்கு வேலையே கிடையாது. சில பேர் கேட்பீங்க, நல்லா வந்து பார்த்தீங்கன்னா கம்பி வேலி கேட்டோட வந்து முழு ஒர்க்கும் சேர்ந்து வந்தால் காட்டுக்குள்ளே எந்த ஒர்க்குமே எனக்கு இருக்கக்கூடாதுங்க. டாக்குமெண்டேஷன் பண்ணுறோம், அதுக்கடுத்து நம்ம மெயின்டைன் பண்ணுறோம், இந்த ஒரு ஒர்க் மட்டும்தான் எனக்கு தேவைப்படும். வேலையாட்கள் கூட வந்து லோக்கலில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தா பரவாயில்லன்னு கேட்பீங்க. உங்களுக்கு வேலையாட்களோட உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து நம்ம 1 ஏக்கர் 37 சென்ட்டை பராமரிக்கக்கூடிய வேலையாட்களோட பராமரிப்பாட்களோடய உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துடலாம் உங்களுக்கு.
அதே மாதிரி லேபர் தங்குறதுக்கு ஒரு சின்ன ஹவுஸ் ஒன்று அவைலபிளாக இருக்குதுங்க. உங்களுக்கு 2 வீடு வந்து பார்த்துட்டிங்கன்னா வீடும் பார்த்துட்டிங்க. அதே மாதிரி வந்து கடைகளும் நம்மளாம் சொல்லியாச்சு. அது போக உங்களுக்கு எக்ஸ்ட்ரா என்னென்னு இருக்குன்னா சில சில மரங்கள் வச்சுட்ருக்காங்க. சும்மா வீட்டுக்காக அழகுக்காக ஒரு சில மரங்கள் வச்சுட்ருக்காங்க. அது போக நாட்டு வகை ட்ரீஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லாமே மொத்தமாக வந்து 1 ஏக்கர் 37 சென்டில் 2 கடைகள், வீடு போக மற்ற எல்லாமே ஃபுல் ஏரியாவுக்குமே என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா தென்னை மரங்கள் வச்சுருக்காங்க. ஸோ ப்ராப்பர்ட்டி வந்து நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணும்பொழுது மேக்ஸிமம் எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு கொடுத்தாச்சுங்க. ஏதாவது தகவல் கம்மியாக இருந்தாலும் கூட ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கிளியராக கேட்டுட்டு நேரில் வந்து பாருங்கள்.